அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலக மக்கள் அனைவருக்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. நான் உங்களுடைய ஃபாத்திமா, Allah வுடைய அடிமை பேசுகிறேன். Allah வுக்காக உங்கள் உலக மக்கள் அனைவரையும் Allah வுக்காக நான் நேசிக்கிறேன். Allah வின் பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். ஆலம் எல்லாம் படைத்த Allah வே Allah. ஆலம், ஆலம்னா உலகம். உங்கள் அனைவருக்கும் தெரியும், தெரிஞ்ச விஷயமாக தான் இருக்கும். ஆலம்னா உலகம். உலகத்தை படைத்த அந்த மகத்துவமிக்க அரசன். அவன் படைப்பினங்களான ஆடு மாடு தேனீக்கள் எறும்புகள் பறவைகள் இத்தனை உயிரினங்கள் மீதும் அன்பு செலுத்தணும். நம்ம அனைவரும் அன்பு செலுத்தணும். அதை Allah விரும்புவான். அவனுடைய படைப்பினங்கள் அனைத்தையும் நம்ம நேசிக்கணும். அன்பு, கருணை, பாசம் இதுகளோடு நம்ம அணுகணும். மனிதாபிமானத்தோடு அனைத்தையும் நம்ம பார்க்கணும். ஆடுதானே மாடுதானேன்னு இல்லை, அதுக்கு ஒரு ஏதாவது ஒரு சின்ன விஷயம் இருந்தாலும் நம்ம உதவிக்கு ஓடணும். ஒரு ஒரு Allah வுடைய படைப்பினங்களை முதல் நம்ம நேசிக்கணும். Allah மகத்துவமிக்கவன். நான் சொல்லுவேன் அவன் எவ்வளோ மகத்துவமிக்கவன் என்று. அவனுடைய மகத்துவத்தை சொல்வதற்கு நாட்கள் நம்ம வாழ்நாள் முழுக்க சொல்லிக்கிட்டு இருந்தாலும் போதாது. அது அவ்வளோ மிகப்பெரிய கருணையாளன் அவன். அவன் ரசீத், அவன் மஜீத், அவன் அல் கரீம், அவன் முஜீப், அவன் பசீர், அவன் அல் ஹக்கு, அவன் அல் நூர். அவன் மிக மகத்தானவன். எஜமானுடைய பெயரை, அவன் Allah வுடைய நாமத்தை நம்ம சொல்ல சொல்ல அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். முதல்ல அவனுக்கு பிடித்தது அவனை புகழுங்க. Allah வுடைய நாமத்தை புகழுங்க. அடிக்கடி Allah வுடைய நாமத்தை சொல்லி புகழுங்க. நான் எவ்வளவு விஷயங்களுக்கு Allah நாமத்தை சொல்லுவேங்கிறது இனி இப்படி வரப்போகிற விஷயங்கள் அனைத்திலும் சொல்லுவேன். நிறையா விஷயங்கள் எனக்கு ஏற்படுத்தி தந்திருக்க, அற்புதங்களை ஏற்படுத்தி தந்த வல்ல நாயன் அவன். அவன் அப்துல் ரஹ்மான். அவன் என் வாய் அவன் புகழை அவனோட நாமத்தை சொல்ல ஆரம்பித்தா நிற்பாட்டுறது கஷ்டம். வணக்கத்திற்குரிய ரஹ்மானை அவனுக்கு செய்யக்கூடிய நம்ம நல்ல அமல்களையோ எதையுமே நம்ம வெளியே சொல்லாமல் இருக்கிறது தான் Allah வுக்கு பிடிக்கும். ஆனால் என் சூழ்நிலையே Allah சொல்ல வச்சுருக்கான். இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன் அவனுடைய மகத்துவம் நிறையா. நான் அவனுடைய இது மகத்துவ அனுபவத்தை அனைத்தையும் நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறனால உங்களுக்கு இந்த இதிலையும் நான் சொல்ல போகிறேன். இந்த எபிசோடு ஒரு 3-4 எபிசோடுக்கே Allah எனக்கு ஏற்படுத்தின மகத்துவத்தை பேசுகிறதுக்கே எனக்கு நாள் பத்தாது. சொல்கிறேன் என்னென்ன ஏற்பட்டுச்சுன்னு சொல்கிறேன். உங்கள்கிட்ட நான் சொல்லியிருந்தேன், 2 வருஷமாக தான் Allah நான் தொழுகிறேன்ட்டு. நான் ஆரம்பம் செஞ்சேன். நான் எங்கள் அம்மா இறந்து ஆரம்பம் செஞ்சேன். நான் தொழுக ஆரம்பித்து 3 மாதம். 3 மாதத்தில் எனக்கு அவனுடைய அற்புதங்களை நிகழ்த்த ஆரம்பித்தான். நம்ப முடியாத விஷயங்கள் எனக்கு நடந்துச்சு. என் தொழுகையில் நடந்துச்சு, என் கனவுல நடந்துச்சு, என்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்குது அற்புதங்கள். வெளியே சொல்ல யாருமே நம்ப முடியாத அதிசயங்களை நடத்தியவன் அவன். அவன் அற்புதங்களின் அரசன் அவன். அவன் ஆற்றல் மிக்கவன். என்னால் உணர்ச்சி வசப்படாமல் பேச முடியலை. ஏன்னா ரஹ்மான் அந்த அளவுக்கு என்னை நேசிக்கிற ரப்பு இவ்வளோ பெரிய நற்கிருபை எனக்கு அருளிய அரசனுக்கே எல்லா புகழும், என் அப்துல் ரஹ்மானுக்கே எல்லா புகழும். நான் தொழுக ஆரம்பித்த ஆரம்பத்திலேயே என்னையே அறியாமல் Quran மேலே பற்று ஏற்பட்டு எந்த நேரமும் Quran ஐ ஓத ஆரம்பித்தேன். என்னை சமைப்பேன், வீட்டில் சமைப்பேன், என் வேலை முடிஞ்சிச்சா தொழுகிற நேரத்தை தவிர மற்ற நேரம் எல்லாத்தையும் எடுத்து Quran ஐ எடுத்து ஓத ஆரம்பித்தேன். என்னையே அறியாமல் அது வந்து எனக்கு அப்படி மகிழ்ச்சியை தர ஆரம்பிச்சிருச்சு. Quran ஐ ஓத ஓத எனக்கு அதுதான் இன்பமாக இருந்துச்சு. என் வாழ்க்கைக்கு இதுதான் பெரிய ஒரு பிடிமானமாக அந்த Quran ஓதுறது எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியை தந்துச்சு. Quran ஐயே எந்த நேரமும் ஓத ஆரம்பித்தேன். அவனுடைய மகத்துவம் மிக பெரியது. எல்லார் மாதிரி நானும் எல்லா பொருள்களுக்கும் ஆசைப்படுறவ, எல்லாத்தையும் எல்லாம் வாங்கணும், வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், எல்லாத்துலேயும் ஆசை உள்ளவ தான். Allah கிருபையை கொண்டு, நற்ப கிருபையை கொண்டு வீடு வாங்கி எல்லாமே இருக்குது. எல்லா பரக்கத்தையும் எனக்கு தந்திருக்கிறான் Allah. நான் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, எனக்கு வந்து இது ஏற்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வந்து எல்லாமே, நான் பணம், நகை, வீடு வாச, காடி எல்லாமே வெறுக்க ஆரம்பிச்சிருச்சு மனசில். இதெல்லாம் நமக்கு, இதெல்லாம் Allah நற்கொடை. ஆனால் இதோட ஆசையே இல்லாமல் எனக்கு எந்த பொருளும் எதுவுமே ஆசை இல்லாமல் எல்லாத்தையும் மனசு வந்து தேவையில்லை, இதெல்லாம் Allah நமக்கு நிறைய அருட்கொடை தந்திருக்கான்னு மற்றதை நினச்ச ஆசையே இல்லாமல் ஆக்கிடுச்சு. ஒரு மோதிரத்தை கூட என்னால் எடுத்து போட முடியாமல் எனக்கு தேவையில்லை, எனக்கு மறுமையில் Allah தருவா, எனக்கு எல்லாத்தையும் அங்கே வச்சுருக்கான் அல்லாங்கிற எண்ணம் எனக்கு வர ஆரம்பிச்சது. நல்ல துணிமணி பார்த்து பார்த்து உடுத்துவேன், வகை வகையாக வாங்கி உடுத்துன்னு நினைக்கிறவன் எல்லாமே எளிமையாக வாழணும்னு தோண வச்சான். எனக்கு எல்லாமே எளிமையாக வேணும்னு என் பிள்ளைகிட்ட சண்டை போட்டு நான் கேட்குறேன். எனக்கு ரொம்ப ஆடம்பரமாக எனக்கு எதுவுமே வேணாம், எனக்கு எதுவுமே பிடிக்கல, என்னை எளிமையாக வாழ வைங்க, எனக்கு சுத்தமாக அல்லாஹ்க்கு உடுத்தி அழகாக இருக்கிறது அல்லாஹ்க்கு விருப்பப்படுவான். அழகான உடுப்புகளை உடுத்துறது ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் என்ன Allah எளிமையாக ஏற்படுத்தி தந்த வல்ல நாயன் அவன், அவன் அரசன், அவன் அப்துல் ரஹீம். Allah எனக்கு கிடைக்கிற உணவு, எனக்கு கிடைக்கிற மாதிரி நல்வாழ்க்கை எல்லா மக்களுக்கும் கிடைக்கணும். யாரையும் கஷ்டப்பட விட்டுறாத எஜமானே, எல்லா மக்களுக்கும் எனக்கு கிடைச்ச மாதிரி எல்லாத்துக்கும் கிடைக்கணும். உண்றதுக்கு உணவும் உடுத்துறதுக்கு உடையும் தேவைக்கு ஏற்ப அவர்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஆதாரங்கள் அனைத்தையும் நீ அள்ளி தருவாய் அரசனே. அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் நீ கொண்டு சேர்ப்பாய் எஜமானேன்னு அல்லாட்ட Allah நீ கொடு, எல்லாத்துக்கும் கொடு Allah. எனக்கு தந்த ரஹ்மத்தை எல்லாத்துக்கும் கொடுன்னு அல்லாட்ட கேட்க ஆரம்பித்தேன். ஒரு மனுஷன் ஒரு ஜாமானை தந்துட்டாங்கன்னா, ஒரு சின்ன விஷயம், ஒரு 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 முட்டாயை ஒரு ஒரு பழத்தை கையில் தந்துட்டா கூட அவங்களுக்காக நான் அல்லாட்ட துவா கேட்க ஆரம்பித்தேன். என்னையே அறியாமல் நான் துவா கேட்க ஆரம்பித்தேன். அவங்க நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் பரக்கத்தான் வாழணும், அவங்களுக்கு நீண்ட ஆயுளை கொடு Allah, அவர்களுக்கு ரிஸ்கை பரக்கத்தாக்கி கொடு Allah, அவர்களுக்கு நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடு Allah, அவர்கள் தெரிஞ்சும் தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அவர்களை சொர்க்கத்துக்கு போகக்கூடிய பாக்கியத்தை கொடு Allah. வணக்கத்திற்குரிய ரஹ்மானே, உன்னையே வணங்கி உனக்காகவே வாழக்கூடிய பாக்கியத்தை அந்த மக்களுக்கு நீ தந்தருள்வாய் அரசனே என்று எல்லாத்துக்கும் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிச்சு மனசு. நன்றி சொல்லாமல் என்னால் எதையுமே சாப்பிட முடியாத நிலைமைக்கு என்னை கொண்டுட்டு வந்தான். அவன் தந்தவங்களுக்கு நன்றி, அதை தர ஏற்படுத்தி தந்த எஜமானுக்கு நன்றி சொல்லிட்டு தான் நான் அந்த பொருளை சாப்பிடுவேன். அவங்களுக்காக நிறையா துவா கேட்க வச்சான். யா Allah, நான் செய்யக்கூடிய அமல்களை வந்து நான் வந்து உன்னை நெருங்க வைக்க, மக்களை உன்னை நெருங்க வைக்கக்கூடியதற்காக நான் உன்னுடைய அமல்களை நான் மறுபடியும் சொல்கிறேன். எஜமானே, என்னை மன்னிச்சிரு அரசனே, என்னை தண்டிச்சிடாத. நான் செய்கிற அமல்களை வந்து நான் வந்து சொல்லி காட்டணுங்கிறதுக்காக சொல்லலைன்னு உனக்கு ஒருத்தனுக்கு தான் தெரியும் எஜமான், உனக்கு கண்டிப்பாக தெரியும் Allah. நான் மக்கள் எல்லோரும் உன்னை வணங்கணும், உன்னை நெருங்கணும், எல்லாத்தையும் சொர்க்கத்துக்கு கூட்டிகிட்டு போகணும், நீ எல்லாரையும் நீ நேசிக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் வந்து இதை சொல்கிறேன்னு உனக்கு தெரியும் எஜமானே, உனக்கு எனக்கு தெரியும் எஜமானே. நீ மிகப்பெரியவன் அரசனே, நீ மிகப்பெரியவன், நீ அல் அமீன் அரசனே, அல் பாசிக் நீ, அல் பாசிக் நீ, அல் ஜலீல் நீ, நீ அல் ஜலீல், நீ மிகப்பெரியவன் அரசனே. அப்துல் ரஹ்மானி, அல் கரீம் நீ, அப்துல் ரஹீம் நீ, அல் முகத்ததீர் நீ.
இத்துடன் அடுத்த வாரம் மீண்டும் பேசுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.